Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா ஜாத்தர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். இது வந்து எங்கே இருக்குனாக்கா நம்ம மிட்மேக் தவார்லேருந்து லெஃப்ட் எடுத்து அப்படியே நேராக வந்தோம்னா ரமதான் சிக்னலுக்கு பக்கத்தில் தான் இந்த இது இருக்குது. ப்ரோ கொஞ்சம் முன்னாடி வாங்க. அந்த இடத்துல தான் வந்து இந்த ஜாத்தர் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பஃபே, சஹர் வைக்கிறதுக்கு பஃபே வந்து வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து வெறும் 24 ரியாலு. அது போக ஒரு முக்கியமான நம்ம நண்பரை வந்து ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும்
இவர் தான் வந்து துபாய் ஷேக்கு. ஸோ துபாயிலேருந்து வந்திருக்கிறாப்புல. பேர் வந்து அஸ்கர்.
குளிச்சு போடாதீங்க.
என்ன
துபாய் ஷேக்கு உள்ளூர் பேக்குன்னு.
பாய் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படிலாம் இல்லை. சரி, நம்ம ஜாத்தர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. ஏற்கனவே நம்ம காமில் மையம் இஸ்மாயில் மையம் வந்து சாப்பிட்ருக்காங்க.
யார் ஸ்பான்சரு?
ஸ்பான்சரு யார் வேணாலும் இருக்கலாம், நான் கூட இருக்கலாம், நீங்களாம் இருக்கலாம்.
பண்ணுங்க. நான் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, என்கிட்ட எல்லாம்
சரி, நாங்களாவே இருந்துட்டு போகிறோமே, ஏன் கவலைப்படுறீங்க? சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து துபாயில் வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க?
4 வருஷம் ஆச்சு பாய்.
துபாயில் 4 வருஷம். என்ன ஒர்க் பண்ணுறீங்க துபாயில்?
நான் வந்து டெலிகாம் ஃபீல்டில் இருக்கேன் பாய்.
டெலிகாம். சரி, சேலரிலாம் எப்படி இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போயிட்டு இருக்கு, எல்லாமே சிறப்பு பாய்.
கம்பெனிலாம் எப்படி பண்ணுங்க? இப்போ எத்தனை நாள் வெக்கேஷனில் உங்கள் இதில்?
இந்த ஈத் லீவ்ஸ் இருக்குல்ல, அது காஞ்சினா வந்துட்டு அப்படியே போயிடுற மாதிரி.
ஆமாம், எப்படி உங்கள் இது கெஸ்ட் ஹவுஸ் இது இங்கே எதாவது இருக்குது?
கெஸ்ட் ஹவுஸ்லாம் இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸு தான் சப்போர்ட்டு.
சரி.
காமில் பாய், இஸ்மாயில் பாய், வதூத் பாய், நீங்கள், தம்பி எல்லாரும் இதுதான்.
ஆ, அது பாய். ம் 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 கவலைப்படாதீங்க, நம்மளுடைய சப்போர்ட்டு எப்பயுமே உங்களுக்கு இருக்கு.
இருக்குங்க.
சரி, நம்ம பஃபேல போயிட்டு சாப்பிட்டுட்டு மேற்கொண்டு இதுகளை உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
சரிங்களா? இப்போ நாங்கள் வந்து மொத்தம் எத்தனை பேர்? 6 பேர் வந்திருக்கிறோம்.
7 பேர்.
6 பேர் தாங்க.
7 பேருங்க. 2, 4, 5, 7.
அது வந்து காமெடி பண்ணாப்புல. இந்த மாதிரி காமெடி தான் நமக்கு வந்து வேணும். சரிங்களா? அப்போ 6 பேர் வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. உள்ளே போய் சாப்பிட்டுட்டு எப்படி என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் ரிவ்யூ கொடுத்தா போதாது, எல்லாத்துட்டையுமே நம்ம ரிவ்யூ கேட்டுருவோம்.
எல்லாம் 5 7 பேர்ட்டையும் கேளுங்க.
நம்ம காமில் பாய்ட்டையும் கேட்போம். ஆனால் காமில் பாய் வந்து ஃபேஸ் காட்ட மாட்டாப்புல, மைக்கில் வந்து சவுண்டு மட்டும்தான் வரேன்.
ஒன்லி இது ஜேம்ஸ் பாண்டு,
ஓகேவா?
மறைமுக நபர், அட்மின்.
மறைமுக அதுதான் அட்மின். ஓகே சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து உள்ளே போகலாம். நம்ம பேர் கொடுத்துருக்குறோம், அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம் வாங்க.
அவ்வளோதான்.
ஓகே, வண்டி வண்டி. இதுதான் வந்து நம்ம ஜாத்தருடைய அந்த மெனுவா menu Buffet menu.
Menu, buffet menu.
அதில் வந்து என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்குது. ப்ரைஸ் வந்து 24 ரியாலு தான், சேம் எம்ஆர்ஏ மாதிரி.
சரி, ஒன்று இஃப்தாரை திறந்துட்டு அப்படியே வந்து சாப்பிடணும். மறுகா சாப்பிட்டு இவங்க வீட்டில் சாப்பாடு கொடுத்துட்டு சாயா குடிச்சிட்டு மறுகா வேணாம்.
அதாவது இது வந்து சஹர், இஃப்தார் கிடையாது.
ம், கரெக்டு தான். நீ இருந்தாலும் சகருக்கு லைட்டாக போட்டுட்டு வந்தால் தான் புல்லு கட்டு கட்ட முடியும். 24 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா 74 ரூபாய்க்கு சாப்பிட்லாம்.
அதான் சொல்கிறேன்ல, இப்போ உங்களுக்கு வந்து வயிறு காலியாக தானே இருக்குது.
ம், எங்கே காலியாக இருக்குது? பாதி தானே இருக்குது, இன்னும் பாதி ஃபுல்லாக இல்லை.
அப்போ ஏன் நீங்கள் ஃபுல் பண்ணீங்க?
இங்கே தான் கொடுத்துக்கிட்டே இருக்கையில வந்ததுலேருந்து கத்தாரில்.
அதுதான் நம்மளுடைய பாசம் நேசம் எல்லாமே.
மாஷா அல்லாஹ், அதுவே பறக்கத்து.
சரிங்களா? ஓகே.
சரி,
சுரேஷ், இப்போ நம்ம வந்து ஜாத்தர் ரெஸ்டாரண்ட்டில் வந்திருக்கோம் இல்லையா? வந்துட்டு இங்கே வந்து கீ ரைஸ் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
என்ன இல்லைனாக்கா அங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இப்போ நாங்கள் வந்து எல்லோரும் வந்து மேலே போயிட்டு இருக்கிறத வச்சு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சரிங்களா? ஓகேவா? இதான் வந்து சாத்தருடைய நம்ம பஃபே. சரிங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள். என்னங்க கையை கழுகுல அதுக்குள்ள தட்டை எடுத்து கொடுத்துட்டீங்க?
இங்கே கீழே கழுவிட்டு வந்துடணும். அதெல்லாம்
ஆ அப்படியா?
தம்பிக்கு பிளேட்.
இப்போ நம்ம வந்து சாப்பாடு எடுக்கிறதுக்கு ரெடியாக எடுத்துடுவோம். ஃபஸ்ட்டு வந்து மோட்டார் ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? இது வந்து என்னமோ ஒரு கூட்டு வச்சுருக்காங்க. கூட்டு அதில் கொஞ்சம்
நீங்க இப்படி வீடியோ போட்டு சாப்பிட்றதுக்குள்ள சர வந்துடும்.
பரவாயில்ல பரவாயில்ல. அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியல் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து தால் கறியா?
தால் தான்
ஆ
எல்லாம் ஏதோ பருப்பு தாளா
அடுத்து வந்து சிக்கன் 65 நல்லா தாராளமாக வச்சுருக்காங்க.
எது தாராளமா ஆட்டுப்புழுக்க மாதிரி இருக்கு.
சிக்கன் 65 நல்லா சூடாகவும் இருக்குது. சரிங்களா? ஓகே. அடுத்து சப்பாத்தி, லெமன் அச்சாறு, அதுக்கடுத்து கொண்டாட்டம். மதுபாய் உங்களுடைய கொண்டாட்டம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் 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 எடுத்துக்கிடுவோம். ஓகே. பிளைன் ரைஸு அந்த நெய்ச்சோறு கூட இருக்குது. நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டோம்னு நினைக்கிறேன். சரி ஓகே பரவாயில்ல. நம்ம சிக்கன் கறி எடுக்கிறத விட ஃபிஷ் கறியை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதாவது ஃபிஷ் கறியை பார்க்கும்போது சேம் எம்ஆர்ஐயில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இப்போ தட்டு நிறையா எடுத்தாச்சு. அதுக்கடுத்து அப்பளம். ஓகே கைஸ், அப்படியே நம்ம போயிட்டு தட்டுக்கு போயிடுவோமா?
ஓகே.
போய் சாப்பிட போவோம். முதல்ல மோட்டார் ரைஸு, மீன் கறி இதெல்லாம் வந்து அப்படியே வந்து இப்போ வந்து செக் பண்ணி டேஸ்ட் பார்த்துருவோம். ஓகே, மீன் குழம்பு சேம் எம்ஆர்ஐயில் சாப்பிட்டு அதே டேஸ்ட் தான் இருக்குது. அடுத்து வந்து ஊறுகாய். ஊறுகாய் பொதுவாக நம்ம அந்த பாட்டிலில் வர அதே டேஸ்ட்டில் இருக்குது. பொரியல், பீன்ஸ் பொரியல் சூப்பராக இருக்குது. அப்புறம் கூட்டு, வெஜிடபிள் மிக்ஸ் கூட்டு வச்சுருக்காங்க, அதுவுமே கொஞ்சம் நல்லா இருக்குது. சிக்கன் 65.
சிக்கன் 65 சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது சிக்கன் 65. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அந்த ஸ்டைலில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மிக்சியில் வந்துருக்கு. என்ன ப்ரோ, நல்லா இருக்குது. இது போக அடுத்தது பிளைன் ரைஸ் இருக்குது, கீ ரைஸ் இருக்குது. அதை சாப்பிடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து மோர் குழம்பு, சின்ன ரைஸு, அதுக்கப்புறம் இந்த கேஎஃப்சியில் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு சாலடு, அதுக்கப்புறம் சிக்கன் 65, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் பாருங்கள் எவ்வளோ பெரிய வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு. மோர் குழம்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரியா? மோர் குழம்பு நல்லா இருக்குது. சாலடு வெள்ளரிக்காய் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய வெள்ளரிக்காய், நல்லா பிஞ்சு வந்து வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்குது. அது வந்து சிக்கன் 65. ஆ ஆவி பறக்குதுங்க. அது தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம். வெங்காயத்துக்கும் சிக்கன் 65 வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சாலட் எடுத்துகிட்டு வந்து நல்லா கேஎஃப்சியில் கொடுப்பாங்க, அந்த சாலடே பார்ப்போம். சேம் அதே மாதிரி தான் இருக்குது. என்ன சீஸில் போட்டு பரட்டி எடுத்துருக்காங்கல்ல, சீஸில் பரட்டி எடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து இந்த சிக்கன் 65 எடுத்தேன். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. பட் ரெண்டாவது ரோவில் வந்து பொரிச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு, கொஞ்சம் லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது. மற்றபடி எல்லாமே ஓகே. பொதுவாக வந்து கேரளா ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதில் அச்சாறு கண்டிப்பாக இருக்குது. அது போக கொண்டாட்ட மிளகு, நம்ம மிளகாய் வத்தால், அதுவும் கண்டிப்பாக இருக்கும். ஆ வேற ம்
ரப்பர் அரிசி இல்ல, ரப்பர் அரிசி அந்த மாதிரி
ம் அதான் அந்த மாதிரி தான் இருக்கும்.
சிக்கன் அதுக்கு மேலே இருக்குது, என்ன செய்ய? அஸ்கர் பாய் கேட்குதா?
வாழ்க்கையை நொறுங்கிடுச்சு, சிக்கனும் நொறுங்கிடுச்சா?
நிறத்து வச்சிருக்கடா.
சரி, வண்டியில கட்ட போயிருக்கா? இதான் பழக்கெல்லாம் அடி கிடக்கு. ஒன்னொன்னா போய் ஒரு தடவை எடுப்போம். இஃப்தாருக்கு சரியா போயிடும். என்ன செய்துவே? நல்லா தலையாட்டுறீல.
ஆமாங்க, என்னங்க நீங்கள்? ஆமாண்ணாக்கா ஆமாம் தான் சொல்லுவாங்க.
அப்படிங்கிறீல. சாப்பிட்டு சாப்பிட்டு
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெய்ச்சோறு, சிக்கன் கறி, அப்புறம் சிக்கன் 65, கொஞ்சம் சாலடும் எடுத்துகிட்டு வந்துருக்குது.
நாலாவது தடவை
இது எல்லாம் வந்து என்னால் வந்து சாப்பிட முடியாது. இப்போ வந்து அஸ்கர் பாய் தான் வந்து சாப்பிடுவாப்புல, அதான் அவருக்கு தான் வந்து எடுத்துகிட்டு வந்தது.
கை கழுவிட்டேன்.
ஓகே, கை கழுவி ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காரு சரியா. பட் இருந்தாலும் நானும் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அவர்கிட்ட கொடுப்போம் சரிங்களா?
டேஸ்ட் பார்த்துட்டு மறு அடுத்து போவோம்.
ஐஸ்கிரீம்.
அழகா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அழகா காட்டுங்க.
கூல் ஆயிடுச்சு, ஐஸ்கிரீம் கூல் ஆயிடுச்சு.
ஓகே, நெய்ச்சோறு சிக்கன் கறிக்கும் ஓகே, நல்லா இருக்குது. எதுக்கு எதுக்கும் பெஸ்ட்டு, நல்லா இருக்குது.
நல்லா இருந்துச்சுங்க. மோர் குழம்புக்கும் கட்டரிசியா பட்டரிசியா?
ஆ, மோட்டார் அரிசி, மோட்டார் அரிசி. இன்னும் 4 வருஷமாக இருக்கீங்கன்னு சொல்லி அரபியை கற்றுக்கிட்டே ஹிந்தியை கற்றுக்கணும்.
எதுக்கு
ஹிந்தியில் தான் சொல்லுவாங்க மோட்டார் ரைஸ்னு.
மோட்டாவா? அது என்ன மலையாளத்துலன்னா பட்டரிசின்னு சொல்லுறது.
மட்டை அரிசி.
நமக்கு ஹிந்திலாம் தெரியாது.
ம்,
வாயளவுல ஹிந்திலாம் நமக்கு
நமக்கெல்லாம் ஹிந்தி அவ்வளோலாம் வராது. நமக்கு நை ஆத்தாக ஹிந்தி.
ஆத்தா காத்தா எல்லாம்
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க சாதாரண ஆளு. ஹிந்தி தெரியும், கன்னடம் தெரியும்,
அள்ளி விடுவாப்புல, அள்ளி விடுவோம்.
ம், ஆ
கன்னடம் நல்லா பேசுவாங்க. ஃபுல்லு 95% பேசுவாங்க கன்னடம்.
ஆ பாய்,
சும்மா லைட்டா ஏதோ தெரியும்.
95% பேசுவாங்க கன்னடம்.
போனா தப்பி பொழைக்க அவ்வளோதான்.
என்ன ஒரு ஆளினால் அழகுராஜா பக்கத்துலேயே வச்சுட்டு இவ்வளோ இது பண்ணியிருந்திருக்கோமே சார். இப்போ கன்னடம் தெரியும்னா அப்போ என்னது நாக்கில்?
ஜூஸ் சாப்பிடுங்க பாய், நல்லா இருக்கு. நாக்குல நவரசமா ஆடும்.
சரி சரி, இப்போ வந்து நம்ம வந்து அஸ்கர் பாய் வந்து சொல்லியிருக்காப்புல, நாக்கில் நவரசமாக நாதஸ்வரமாக ஆடுமா அப்படின்னு சொல்லிட்டு.
சாப்பிடுங்க. பிஸ்மில்லா பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க.
ஆமாம், என்ன ஜூஸ்னாக்கா வாட்டர் மிலன் தான் சரியா.
பால் ரசம் மாதிரி இருக்கா?
என்னங்க ஒரு ஃப்ளேவர் மாதிரியே இருக்குது.
நல்லா இருக்கு, சூப்பர். கரெக்டா இருக்குங்க, சாப்பிடுங்க. ஈழ ஒன்றும் இல்லை.
ஜூஸ் தான், ஃப்ரெஷ் ஜூஸ் தான், நல்லா இருக்குது. இதுக்கு அடுத்து ஐஸ்கிரீமு வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், வேணாம்னா போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் வயிறு ஃபுல்லாகிடுச்சு, அதுக்கு அப்புறம் க்ளோஸ் ஆயிரும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்புறம் ஆ வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம்.
இந்த ஈதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒன்று கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சேம் ரேட்டு தானே, 24 ரியால் தான். ஃப்ரம் 6 AM to 10 AM வரைக்கும் ஆன் ஈத் டே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்களா? அது அப்படியே போட்டால் கூட நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஜாத்தர் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு சாப்பிட்டோம் இல்லையா? சாப்பாடு எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சு, அது ரிவ்யூ வேறு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது சொல்லாமல் இருந்தாக்கா அது சரி வராது. அதை வந்து நம்ம முதல்ல வந்து இஸ்மாயில் ப்ரோட்ட கேட்டுக்கிறோம். ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா, எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
உங்களுக்கு எது அதில் பிடிச்சிருந்தது?
எல்லாமே பிடிச்சிருந்துச்சி.
எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
ஆமாம்.
ஓகே. ஸோ கைஸ், இப்போ வந்து என்னென்னா இந்த வீடியோ வந்து நாளைக்கு 30வது நோம்பில் வந்து ரிலீஸ் ஆகும். அதனால் வந்து இனிமேல் வந்து சஹருக்கு வந்து சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கிடைக்காம இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஈதுக்கு காலையில் 6 மணிலேருந்து 10 மணிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு இது வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கத்தில் கொஞ்சம் சவுண்டு கேட்கும், அது வேணா மிஷின் கட் பண்ணிக்கிருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம துபாயிலேருந்து வந்த நம்ம அஸ்கர் பாய்கிட்ட வந்து கேட்போம். அஸ்கர் பாய், நம்ம சாத்தா ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டோம் இன்னைக்கு, அது எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, மக்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் சொல்லிக்கோங்க.
ம். மசாலா ஜாத்தர் ரெஸ்டாரண்ட்ல வந்து டெக்கரேஷன் நல்லா இருந்துச்சு.
ம்
சாப்பாடோட டெக்கரேஷன் தான் நல்லா இருந்தது.
ம்
சாப்பாடு ஓகே தான், ஓரளவு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எப்படின்னா கேரளா ஸ்டைலில் இருந்துச்சு எல்லாம். நம்ம ஆளுகளுக்கு அந்த இது செட் ஆகும்.
எல்லாம் அந்த சிக்கன் 65 நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து என்னன்னாக்கா லைட்டாக கொஞ்சம் அந்த நம்ம ஊர் ஸ்டைல்
இந்த சோறு இது நல்லா இருந்துச்சு. மோர் குழம்பும் நல்லா இருந்துச்சு.
மோர் குழம்பு நல்லா இருந்துச்சு.
சோறுக்கு மோர் குழம்பு நல்லா இருந்துச்சு. பீஃபும் என்ன எந்த ரைஸ் இருந்துச்சுல பாரிக்கு இல்லைண்ணா, இந்த இன்னொன்று பேர் என்ன, கீ ரைஸும் அந்த சிக்கன் கிரேவி நல்லா இருந்துச்சு.
நம்ம பாரிக்கு இது கீ ரைஸு. ஆ
மீன் குழம்பு நல்லா இருந்துச்சு. மீன் குழம்பு நம்ம ஊர் ஸ்டைலில் பாம்பனில் கச்சோ எல்லாம் தேங்காய் பால் ஊற்றி அங்கே மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், என்ன முருங்கைக்காய் மட்டும் போடலை அதில்.
நல்லா முருங்கைக்காய் போடல, லைட்டாக 2-3 கத்திரிக்காய் இல்லை, வெண்டைக்காய் இல்லை, மற்றெல்லாம் இல்லை.
ஆ இல்லை, அதெல்லாம் வந்து ரெஸ்டாரண்ட்டில் நம்ம பார்க்க முடியாது, வீட்டுகளில் தான் அதெல்லாம் பார்க்க முடியும்.
ஆ ம்.
சரியா?
இடியப்பமும் ஓகே தான். இடியப்பம் நல்லா இருந்துச்சு.
இடியப்பம், சப்பாத்தி,
இப்போ சப்பாத்தின்னு சொல்ல முடியாது, அது பேர் என்ன, இந்த அது என்ன, இந்த குப்பூஸ் இல்லை பை, அது ஏதோ ரொட்டி, நான் ரொட்டிம்பாங்க.
ஆ குபூஸு. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கொஞ்சம் அது இது ட்ரை ஆனனால இருந்துச்சு. மற்றபடி தந்தூரி கரெக்ட், அந்த மாதிரி ரொட்டி அது ஓகே ஓரளவு.
தந்தூரி ரொட்டி இந்த மாதிரி சொல்லுவாங்க. தந்தூரி. அப்போ உங்களுக்கு வந்து ஓகே, ஜாத்தர் ரெஸ்டாரண்ட் ஓகே.
ஜாத்தர ரசம் ஓகே, ஒரு ஓகே இல்லை.
சரி, ஈது காலையில் வந்து ஒரு ஸ்பெஷல் நம்ம பார்த்தோம்ல, அங்கே 6 to 10க்கு வந்து இந்த அதே ப்ரைஸில் வந்து நிறையா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்லியிருங்க. அதையும்
அதுவும் எப்படி சொல்கிறது,
வாய்நாட தான் சொல்லணும். சொல்லுங்க பாய்.
அதுவும் நல்லா போட்டிருந்தாங்க, ஆஃபர் இருக்குது, அங்கேயும் போய் சாப்பிட்ணும் மக்களுக்கு.
மக்கள் சாப்பிடுங்க. சரி, ஓகே. ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம அஸ்கர் பாய்கிட்ட வந்து ரிவ்யூ கேட்டாச்சு. அவருமே வந்து நல்லா ரிவ்யூ கொடுத்துருக்காரு. ஓகே, 24 ரியாலுக்கு ஒர்த்தபிள், ஒர்த்து.
அது ஒர்த்து. ஃபைனலாக அந்த watermelon juice worth.
Water melon juice, ஆமாம் ஆமாம், அது சூப்பராக இருந்துச்சு.
Watermelon juice.
ஓகே கைஸ், அவ்வளோதான். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, good morning, thank you for watching.